மக்களின் எதிர்ப்பையும் மீறி நூற்றுக்கணக்கான போலீசாரின் பாதுகாப்புடன் கலகம் அடக்கும் போலீசாரின் துணையுடன் காற்றாலை மின் கோபுரங்கள் அமைப்பதற்கான பொருட்கள் மன்னார் நகரை நோக்கி கொண்டு செல்லப்பட்டுள்ளன. பல நூற்றுக்கணக்கான மக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் இணைந்து மன்னார் நுழைவு பகுதியில் போராட்டம் நடத்தினர். இந்த நிலையில் குறித்த காற்றாலை உதிரி பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை போராடி அமைதியான முறையில் தடுக்க முயன்ற மக்கள் மீது போலீசார் நடத்திய தாக்குதலில் பலர் காயமடைந்துள்ளனர். கலகம் அடக்கும் போலீசாரின் பாதுகாப்புடன் குறித்த காற்றாலை கோபுரத்திற்கான பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டுள்ளன. போலீசார் மேற்கொண்ட தாக்குதலில் பெண்கள், ஆண்கள் என பலரும் காயமடைந்திருக்கின்றனர். காயமடைந்த பொதுமக்கள் சிகிச்சைக்காக மன்னார் பொது வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். மன்னாரில் காற்றாலை மின் செயற்திட்டத்திற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி வருகின்ற நிலையில் மக்களின் விருப்பத்திற்கு மாறாக காற்றாலைகள் தீவுக்குள் கொண்டு செல்லப்படுகின்றன.
පාර පාර කියන්නේ පාවිච්චි කරන්න තමයි පාර තියෙනවා. පාර පාවිච්චි කරන්න අපි අපි පාවිච්චි කරන්න තමයි පාර තියෙනවා. இல்ல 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 இது வந்து நிக்கக்கூடிய இடம் ஒன்று. இது ஆட்கள் நிக்கிறதுக்கு தான் இது கட்டப்பட்டிருக்கு. ஆட்கள் நிக்கிறதுக்கு தான் இது கட்டப்பட்டிருக்கு.
அப்படியே ஒதுங்கிட்டான். ஃபாதர் இழுக்கும் போது போலீஸ் கொஞ்சம் பாருங்க வீங்கிட்டு வருது. அப்படியே போலீஸ்காரன் காலால அப்படியே உதஞ்சு விட்டுட்டான்.
என்ன ஃபாதர் இது? என்ன நியாயம் இது? சொல்லுங்கள், என்ன நியாயம்? ஒரு ஃபாதரை தூக்கிட்டு போறாங்க, என்ன நியாயம்? ஃபாதருக்கு அடிக்கலாமா? யாரு போலீஸா? யாரு இவருக்கு அடிச்சது? யாரு பொம்பளைக்கு அடிச்சது? சப்பாத்தால உதஞ்சது எல்லா ரெக்கார்ட்ல இருக்கு. விளங்கிட்டா? கவனமா பொம்பளைக்கு அடிக்க சொல்லி கவர்மெண்ட் சொன்னதா?
எனக்கு அடிச்சான தெரியும், நான் பாத்துக்கொள்றேன்.
பொம்பளைக்கு அடிக்க சொல்லி கவர்மெண்ட் சொன்னதா?
கொஞ்சம் இறங்கு, கொஞ்சம் இறங்கு.
இல்ல ஒரு
தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க, தள்ளி நில்லுங்க.
குற்ற சம்பவங்களுக்கு எல்லா போலீஸ் போராட்டக்காரர்கள் தாக்கப்பட்டதுக்கு உரிய சட்ட நடவடிக்கை எடுத்து.
எங்களுடைய ஜனாதிபதி வாக்களித்ததன்படி நாங்கள் முப்பது நாட்கள் காத்திருந்தோம், எங்களுக்கு மக்களுக்கு சார்பான முடிவுகள் வரும் என்று. ஆனால் எங்களை மதிக்காமல், எங்களுடைய உரிமைகளை மதிக்காமல், எங்களுடைய வாழ்விடங்களை மதிக்காமல், எங்களுடைய வளங்களை பாதுகாக்க எந்த முடிவுகளும் எடுக்காமல் எங்களை அழிக்கும் நோக்குடன் அந்த வேலைகளுக்கு அனுமதி கொடுத்தார். அதன் நிமித்தமாக இன்றைய நாளிலே திருகோணமலை துறைமுகத்திலிருந்து காற்றலை அமைப்பதற்கான உபகரணங்கள் வந்தது. அந்த வேளையில் எங்களுடைய மக்கள் தங்களுடைய ஒற்றுமை நிமித்தம் தங்களுடைய எதிர்ப்பை காட்டிய பொழுது எங்களுடைய காவல்துறையினுடைய அடாவடித்தனத்தின் வழியாக எங்களுடைய மக்கள் பலர் தாக்கப்பட்டு சிலர் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பலருடைய உடலிலே காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. எங்களுடைய குருக்களை தூக்கி எறிந்திருக்கிறார்கள், அவமானப்படுத்தியிருக்கிறார்கள், தூஷணத்தால் பேசியிருக்கிறார்கள். இது மிகவும் வேதனைக்குரியது. ஆனால் இது எங்களுடைய தோல்வி அல்ல, இது எங்களுடைய வெற்றி. நிச்சயமாக எங்களுடைய வெற்றியை நாங்கள் பொறுமுறை தொடர்ந்து முன்னேறுவோம். எங்களுடைய மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள், நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இருக்கிறோம். ஆகவே எங்களை யாரும் அழிக்க முடியாது, யாரும் எங்களை பயமுறுத்த முடியாது. இந்த அநீதிக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை தாக்கப்பட்டவர்களுக்கான தூஷணம் பேசப்பட்ட பேசிய அந்த பெரிய அதிகாரி அவருக்கு எதிரான மற்றது எங்களுடைய மக்களை தாக்கிய எல்லா காவல்துறை வீரருக்கான உடனடி நடவடிக்கை அரசாங்கம் செய்யாவிட்டால் தொடர்ச்சியாக போராட்டம் காவல்துறைக்கு எதிராக மேற்கொள்ளப்படும் என்பதை இந்த இடத்திலே எங்களுடைய மக்கள் சார்பாக உறுதியாக நான் சொல்லி வைக்கின்றேன்.